கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த தெருவில் எடுத்துக்கிட்டு போனேன்னா அவங்கள பத்து இருபது வீடு கேட்டாங்க, காமிக்கணும். காமிச்சா வாங்குவாங்க. பொறுமையாக தாப்பா விற்க முடியும். அந்த மார்க்கெட் என்ன மார்க்கெட் அதெல்லாம், ஐயோ அவ்வளோ கூட்டம் வரும். எட்டு திக்கும் வருவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கிட்டு மொத்து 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 இறங்குவாங்க மார்க்கெட்டில். நான் மீன் விற்கும் போது அந்த மார்க்கெட்டில். இப்போ அந்த பத்து பேர் தான் வர்றாங்க. என்ன செய்ய, பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா, இருக்கிறத நான் அப்பப்போ விற்றுக்கிட்டேன். எனக்கு நான் அந்த மாதிரி ஓடி ஆடுற முடியலை. தலையில் பத்து கிலோ நேற்று காளவாசல் தூக்கிட்டு போனேன்ல, அது சளி பிடிச்சிக்கிடுச்சு, தலைவலி வந்துருச்சு. நான் இந்த இப்போ போடணும் இந்த மாத்திரையை, இதா இதை போடணும், இந்த மாத்திரையை போட்டால் தான் நல்லா தூங்குவேன். அங்கே தூசி சேரலை, இந்த இதைத்தான் போடணும். என்ன மாத்திரை இது? பாராசிட்டமால் போட்டு தான் படுக்கணும். ஒரு சுகர் மாத்திரை இதையும் சேர்த்து போடணும். மெல்ல மெல்ல தான்ப்பா என்னால் முடியும். ஆயாவுக்கு தங்கப்பிள்ள எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பார்ப்பேன் மீன் விற்கும் போது. எனக்கு எப்பயுமே வியாபாரம் பார்த்தா சுடு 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 சுடுன்னு விற்கணும். அந்த மாதிரி போய் உட்காரணும், எனக்கு அப்போ தான் பிடிக்கும். இப்போ நம்ம உடல் ஒத்துக்கிறல. அப்போ என்ன பண்ணணும், கிடைக்கிறது லாபம், எடுத்து விற்க வேண்டியதான். அந்த முதல்ல எடுத்து எடுத்து ஒரு இதில் போட்டு வச்சுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் விற்றுட்டோம்னா பையா ஒரு நாளைக்கு வாங்கி வாங்க வேண்டியதான். என்னப்பா இதாப்பா ஆயாவோட நிலமையே. மணி பன்னெண்டு. Thirupalai valarmathi ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி நான் இருக்கேனா? ராஜா சீனிவாசன் நைட் நேரம் சினுங்க மார்க்கெட்டில் பத்து பேர் லைவில் போடுறாங்க. ஆயா கடை போட சொல்ல லைவ் போட்ட போட்டேன். ம் மார்க்கெட்லையும் பத்து பேர் லைவில் லைக் போடுறது பார்த்தேன் பத்து பேர். ஆயா கடை போட சொல்ல லைவ் போடு. அப்படியாப்பா, சரி சார். உங்களிடம் இருந்து லைவ் போடவா நந்தினி? கடையிலையா போடுறேன். உங்களிடம் இருந்து விடை பெறுவது பர்வீன் சுல்தானா. பாய் பாய் பாய். ஐர மீன் வாங்கி குழம்பு வைங்க வளர்மதி. ஐர மீன் எவ்வளவு தெரியுமா? எப்பாய் நான் சத்தியமாக ஒரு நாள் நான் வச்சதில்லைப்பா. அதெல்லாம் பக்கா கிலோ எ எட்நூறு எட்நூறு இல்லை கூடத்தையும் சொல்கிறாங்க. காப்பிடியே முந்நூறுரூவாய சொல்கிறாங்க என்னமோ. வாங்க முடியாதுன்னு வாங்க ஒரு நாளைக்கு கேட்போம் பேரங்கிட்ட. தொட்டு தொட்டு பேசு சுல்தானா, சரிங்களா? அதனால் வந்து ஆயா வந்து மெல்ல மெல்ல தான்ப்பா இது செய்ய முடியும். ம் அது நல்லா தூக்கம் வரும். உடலுக்கு நல்லது வளர்மதி. அப்படியா? ஏன் அவங்க நூறு கிராம் தர மாட்டுறாங்களே, கால் கிலோ தர மாட்டுறாங்க. நூறு கிராம் தர மாட்டுறாங்களே. நூறு கிராம் ஒரு ஆளுக்கு வாங்கி வைக்கலாம். காப்படி காப்படி முந்நூறுரூவா. இப்போ எவ்வளோன்னு தெரில. ஆ சரி, லைவை முடிச்சிடவாப்பா. பர்வீனம்மா, நந்தினிம்மா, சிலப்பில் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. தொட்டு உடலுக்கு நல்லது வளர்மதி. அப்படியாப்பா ராஜா சீனிவாசன்? எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க. என்னது எதுக்கு நல்லது? என்னது சொல்லுங்க. சரிப்பா வாங்குவோம். சரியா? நந்தினி சந்தோஷ்குமார் முகமது இன்று லைவ் போட்ட சின்ன ஆயா சொப்பனா எல்லாருக்கும் இரவு வணக்கம். ஐயா லைவ் முடி தூங்கு தூங்கு விழுகிறேன் வருகிறேன். சரி சாமி, எல்லாருக்குமே thank you thank you. என்னைக்கும் ஆயாவை மறக்காம, நான் உங்களை மறக்காம, நினைவெல்லாம் நீதானே அப்படின்னு உங்களை எல்லாருமே நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அதுபோல் நீங்களும் நம்ம வீட்டில் ஒரு ஆயா ஒரு பாட்டி இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சந்தோஷமா. யூடியூப்கார எங்க வளர்மதி ரொம்ப கஷ்டப்படுது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ம் யூடியூப்பு யூடியூப் கம்பெனி ஆர்டிஎக்ஸ். அஸ்லாமு அலைக்கும். அலைக்கும் சலாம். Thank you செல்ல பிள்ளைங்களா. பாய், போயிட்டு வரேன். சரியாப்பா, நாளைக்கு வரேன். காலையில் கடை போடும்போது காமிக்கிறேன். Thank you செல்ல பிள்ளைங்களா, நன்றி.